கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன சொல்கிறாரு? நான் சந்திக்கிற மனிதர்கள், அவர் சந்திக்கிற மனிதர்கள், நீங்கள் அந்த மாதிரி மனிதர்கள் கூட சந்திச்சிருக்கலாம்.
ஓப்பனாக பேச மாட்டாங்க,
முடியும் முடியாதுன்றத சரி சரி தப்புன்னு சுதந்திரம் கொடுக்க மாட்டேன்றாங்க, இல்லை சுதந்திரமாக பேச மாட்டேன்றாங்க. நான் அவங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தா கூட அவங்க என்ன பண்ணுறது இல்லை, என்கிட்ட சுதந்திரமாக பேச மாட்டேன்றாங்க.
யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க.
சில இடத்துங்களில் நெளிவு சுழிவோடு பேசுகிறாங்க. என்னால் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. உதாரணத்துக்கு நான் ஒரு கடன் கேட்குறேன், 10,000 ரூபாய், முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்றாங்க, முடியும்னு சொல்ல மாட்டேன்றாங்க, பார்க்கலான்றாங்க. டிப்ளமேட்டிக் ஸ்பீச் பார்க்கலான்னொடனே இப்போ நான் என்னன்றேன், கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டான்னு குழப்பத்துக்கு தள்ளப்படுறேன். அப்போ இந்த சமூகத்தை கூட நான் பழகும்போது எனக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. எல்லாரும் எப்படி இல்லை, அதை தான் ஒரு ஓப்பன் மைண்டடுன்றாரு. முடியாதுன்னு சொல்ல, முடியாதுன்னு சொன்னாக்கா நான் பண்ண வேறு வேலையை பார்ப்பேன், முடியும்னு சொன்னாலும் வேறு வேலையை பார்ப்பேன், எனக்கு முடிஞ்சிச்சு. தெரியும்னு சொன்னாலும் பரவாயில்ல, தெரியாதுன்னாலும் பரவாயில்ல. இங்கே அடிப்படை பிரச்சனை எங்கடான்னா, மனிதன் எல்லாருமே, நீங்கள் இல்லை நான் இல்லை, இந்த மனித சமூகமே எப்படிரா வளர்ந்துருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சுன்னா வளரல, தெரிஞ்சவன் பேச்சை கேட்டு வளர்ந்துக்குது. எப்படி வளர்ந்துக்குது? தெரிஞ்சுக்கணும் வளரல. எவனோ ஒருத்தன் தெரிஞ்சிருப்பான்ல, அவன் பேச்சை கேட்டு வளருது. இந்த சொல்லி கொடுத்தானுங்கல்ல, இந்த தெரிஞ்சவன் சொல்லி கொடுக்குறான்ல, அவனும் அவன் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுக்கல, செய்யின்னு மட்டும்தான் சொல்லிக்கிறான். இதுக்காக செய்யின்னு சொல்ல, செய். இங்கே தான் பிரச்சனை. அப்போது நான் எதையும் தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சவனும் எனக்கு தெரியப்படுத்தலை, ஆனால் நான் நடைமுறைப்படுத்துகிறேன். சட்டை போட்டுக்கிறேன் நான். ஏன் போட்டுங்கிறீங்க சட்டை? ஏன் போட்டுங்கிறீங்க?
உடம்ப மறைக்கிறதுக்கு ஒரு துணி இருக்கும்.
அதுனா ஒரு எதனா ஒன்று போட்டுக்க வேண்டியது தானே. ஏன் மேட்சாக வர போடுறீங்க?
வெளியே போனால் ஒரு டீசெண்டாக போகணும்.
ஏன் டீசென்ட் யார் கேட்டாங்க?
பெரும்பாலும் எல்லாரும் டீசெண்டாக தான் வர வைக்கணும்.
அதுதான் இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. உனத்துக்கிட்ட பேசும்போது டீசெண்டாக பேசணும். எடுத்த உடனே கேட்ட உடனே இல்லைன்ட்டா மூஞ்சி லட்சம் மாதிரி இருக்காது. பார்க்கலான்னா அவர் கொஞ்சம் சாந்தமாக போவார்ல, மெதுவாக சொல்லிடலாம். என்ன அவசரம் இப்போ? கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன என்ன அவசரம்? இப்போ உடனே சொல்லிடணுமா? பொண்ணை பார்த்த உடனே பிடிக்கலன்னு உடனே சொல்லுவியா? ஒரு 2 மணி நேரம் பொறுத்து சொல்கிறேன்னா இப்போ டக்குன்னு சொல்லுவியா பொண்ணு பிடிக்கலன்ட்டு? என்ன கேட்டால் ஒன்றே இல்லைன்றுவியா? தப்பு இல்லையா? என்ன இருந்தாலும் மூஞ்சி லட்சம் பேர் அப்படி சொல்லக்கூடாது. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இப்படி பழகின இந்த சமூகத்துலேருந்து எப்படி சொல்லுவாங்க உங்களை? இப்படியா சொல்லுவாங்க? பேசுவாங்களா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பிரச்சனை எங்கே? அவங்க எதையும் தெரிஞ்சுலாம் வாழலை, ஏதோ வாழ்கிறாங்க சொல்லி கொடுத்தபடி. யாருன்னா ஒருத்தர்கிட்ட போங்களேன், இனி வெள்ளிக்கிழமை கறிமீன் சாப்பிடாதுன்னுவாங்க.
ஆமாவா இல்லையா? ஓப்பன் மைண்டடாக இருக்கிறாங்களா அவங்க? அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா வெள்ளிக்கிழமைன்னு? வெள்ளிக்கிழமை எப்படி எங்கன்னா பார்த்து கலர் எதனா இருக்குதா வெள்ளிக்கிழமைக்கு? ஒரு இரவு ஒரு பகல் வந்து போயின்னு. இதில் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி லைனாக சொல்லுங்கிறீங்க. எது வெள்ளிக்கிழமை? எப்போனா தூங்கிட்டீங்கன்னா, ஒரு நாள் விட்டிங்கன்னா, வார் டைம்லலாம் டைம்லாம் மாறிடும் தெரியுமா உங்களுக்கு? வார் டைம்லலாம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணிருவாங்க. அதெல்லாம் நம்ம சந்திக்கிறதுனால நமக்கு தெரியல. அப்போ ஓப்பன் மைண்டடாக யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் ஓப்பன் மைண்டடாக ஆகிட்டாங்க? எனக்கு என்ன வேலை இங்கே, நான் ஏன் பேசினா? நீங்களே தெளிவாக பேசிட்டு போயிடுவீங்களே. நீங்களாம் அப்படியே இருந்தால் தான் நானாக பண்ண முடியும், கூப்பிட்டு வச்சு கும்மி அடிக்கலாம். இப்போ எல்லாம் நீங்களே தெளிவாயிட்டீங்கன்னா எப்படி இருக்கா? எனக்கு வேலை இருக்குதா? அப்போ இங்கே என்ன மாதிரி ஆளுங்க பொழைக்கிறதுக்குன்னே நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? ஓப்பன் மைண்டடாக இருக்க மாட்டேன்றீங்க. ஓப்பன் மைண்டடாக இருந்தால் எனக்கு வேலை மிச்சம். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்கு எல்லா நாளும் தீபாவளி. நான் சிரித்தா தீபாவளி, நான் பட்டாசு கொளுத்தி போட்டு நான் கொண்டாடிப்பேன், ஏன் இஷ்டம் தானே. ஆனால் நான் நினச்சா அமாவாசை கிடையாது.
ஆனா அன்னைக்குன்னு பர்டிகுலரா செய்யறது இல்லை, ஒவ்வொரு நாளும் அது
இல்லை, நான் நினச்சா அமாவாசை கிடையாது. அமாவாசை வந்து நிலா வந்து காணாமல் போயிட்டுருக்கணும். பௌர்ணமினா நிலா தெரியணும். நான் நினச்சா வர்றதில்லை, அதெல்லாம் நான் நினச்சி இல்லை. ஸோ நான் நினைக்காத ஒரு விஷயம் இருக்குது, நான் நினச்சா வந்துடுது. ராகுகாலம் யமகண்டம் நீங்கள் பார்த்தா உண்டு, பார்க்கலனா இல்லை. யார் இஷ்டம்?
கிடையாது.
உங்கள் இஷ்டம். வாழ்க்கை யாருது?
எந்த?
அப்புறமா என்ன? இதில் மற்றவங்க ஓப்பன் மைண்டடாக இருக்குது, இப்படி இருக்குதுன்றதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம். வாழ்க்கை எந்த நான் கறி சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லாம், இல்லை சைவம் சாப்பிட்டுக்கலாம், யார் இஷ்டம்? சட்டை பேண்ட்டு யார் போட்டுக்கலாம், என் இஷ்டம். நீங்கள் ஏன் அடுத்தவங்களை கேட்டீங்க? நான் உங்கள் இஷ்டம்னு சொல்கிறதுக்கு தான் வந்துக்கிறேன். என் பேச்சு எதுடான்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், எது உனக்கு பிடிக்குது என்ன பண்ணிட்டு அது ரொம்ப யோசிச்சுன்னு நான் அவ்வளோ சீரியஸாக அதை யோசிச்சு நீ யோசிக்கிற ஒரே விஷயம் எதுவாக இருக்கணும்னா, நான் யார், நான் நல்லா இருக்கிறேன்னா, நான் சாப்பிட்டேன்னா, நான் தூங்குனா, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா, நான் சேரில் அன்கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறேன்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறேன்னா அப்படின்னு யார் யோசிக்கணும்? நான் தான் யோசிக்கணும். நான் அன்கம்ஃபர்டபுளாக ஆகிட்டு அடுத்தவனே அன்கம்ஃபர்டபுளாக பார்க்குறேன்னா தப்பு இல்லையா அது? அப்போ பிரச்சனை எந்த? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.